செம டேஸ்டான கிறிஸ்பியான மட்டன் 65, மட்டனில் 65 இது போல் செய்து பாருங்கள். அப்படியே ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். இப்போ 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியை வடிய விட்டு ஒரு குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து கொடுத்துட்டு இந்த மட்டனை வந்து வேக வைக்கணும். தண்ணி வந்து அதிகமாக விட்டுறாதீங்க, அப்போ மட்டனில் அதிகமாக தண்ணி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தெளித்து கொடுத்து நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தான் மட்டனில் தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி போட்டு கரெக்டாக ஒரு 4 விசில் வச்சுக்கிறேன். நீங்கள் எடுத்துருக்கிற கறி கொஞ்சம் பிஞ்சு கறியாக இருந்தால் 2 விசிலே போதுமானதாக இருக்கும். நான் எடுத்துருக்கிறது கொஞ்சம் முத்தலாக இருக்கிறதுனால 4 விசில் வச்சுருக்கேன். விசில் வந்து ஃபுல்லாக அடங்கணுன்னு இப்போ திறந்து பார்க்குறேன். இதில் பாருங்கள், கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருக்குது. அடுப்பு பற்ற வச்சு இந்த தண்ணியை நல்லா சுண்டாக நல்லா இது பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் மசாலா கொடுக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு லைட்டாக நல்லா சுண்டட்டும் தண்ணி. நம்ம தண்ணி கொஞ்சமாக தான் தெளிச்சிருந்தோம், அப்படி இருந்து லைட்டாக தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கிறேன். எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த மட்டன் 65ல இது போல் கருவேப்பிலை சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுப்பாகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். வரமிளகாவை ஒரு 5-6 வரமிளகா மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் கொடுத்து அரைச்சிங்கன்னா இது போல் சில்லி ஃப்ளேக்ஸ் கிடைக்கும். அதிலிருந்து எடுத்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு முட்டையோட வெள்ளை கருவு மட்டும் சேர்த்துக்கிறேன், மஞ்சள் கருவு சேர்க்க வேணாம். அந்த முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் தனியாக எடுத்து சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் கறியில், பத்தாட்டினா ஒரு பிஞ்சு அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன் இது போல். இப்போ ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ எண்ணெயை சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கிறேன். ஹையில் வச்சு செய்யாதீங்க, மேலே கரிஞ்சிரும். மீடியமாக வச்சு செய்யும்போது மேலே மொறுமொறுப்பாக உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து சாப்பிட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்கள் பீஃப்லேயும் செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பீஃபில் செய்யும்போது கொஞ்சம் அதிகம் விசில் வச்சுக்கோங்க கறி வேக வைக்கும்போது.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கத்து வெந்த உடனே மறுபக்கத்து லைட்டாக திருப்பி கொடுத்துட்டு இந்த பக்கட்டும் நல்லா வெந்த உடனே எடுத்துட்றேன். நல்லா கிறிஸ்பியான செம்ம டேஸ்டான ஹோட்டல் ஸ்டைல் மட்டன் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே பக்குவத்தில் நீங்கள் செய்து பாருங்கள். மட்டன் வாங்குனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே நல்லா மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக. இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே நல்லா வெந்து இருக்குது. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.